பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் முதல் கணக்கு பார்க்கலாம். தொடர்முறைகளின் எண்ணாவது உறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றின் முதல் ஆறு உறுப்புகளை காண்க. மேலும் அந்த தொடர்முறைகள் கூட்டுத் தொடர்முறை, பெருக்கு தொடர்முறை, இசை தொடர்முறை, கூட்டுத்தொடர் கூட்டு பெருக்கு தொடர்முறை மற்றும் இவற்றில் எதுவும் இல்லை என வகைப்படுத்துக என ஏழு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணாவது உறுப்பு ஒன்று பை ரெண்டு பவர் என் ப்ளஸ் ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. சப்டிவிஷன் ஒன்றில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணாவது உறுப்பை ஏஎன்னு எடுக்கிறோம். ஏஎன் என்பது ஒன்று பை ரெண்டு பவர் என் ப்ளஸ் ஒன்று என்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணாவது உறுப்பை ஏ ஒன்றுன்னு ஏஎன்னு எடுக்கிறோம். எண்ணாவது உறுப்பிலிருந்து முதல் ஆறு உறுப்புகளை முதல்ல கணக்கிடணும். முதல் ஆறு உறுப்புகள்ங்கிறப்ப எண்ணுக்கு மதிப்புகள் ஒன்றுலேருந்து ஆறு வர பிரதியிடுறோம். என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது ஏ ஒன் என்பது ஒன்று பை ரெண்டு பவர் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு இரண்டு. இரண்டை இரண்டு முறை பெருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டின் மதிப்பு நாலு, ஒன்று பை நான்கு. என் ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுது ஏ டூ ஈக்குவல் டு ஒன்று டிவைடட் பை ரெண்டு பவர் எண்ணிற்கு பதிலாக இரண்டுன்னு பிரதியிடுறோம். ரெண்டு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு பவர் மூணு. ரெண்டை மூணு முறை பெருக்கும் பொழுது ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு ரெண்டு மதிப்பு எட்டு. என் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது ஏ மூன்று ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு பவர் மூணு ப்ளஸ் ஒன்று. மதிப்பானது ஒன்று பை ரெண்டு பவர் மூணு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு நாலு. ரெண்டை நாலு முறை பெருக்கும் பொழுது மூன்று முறை பெருக்கும் பொழுது எட்டு, எட்டு பெருக்கல் ரெண்டின் மதிப்பு பதினாறு. என் ஈக்குவல் டு நான்கு எனும் பொழுது ஏ நான்கு எண்ணிற்கு பதிலாக பிரதியிடுறோம். ரெண்டு பவர் நாலு ப்ளஸ் ஒன்று, நாலு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பானது ஐந்து, ரெண்டு பவர் அஞ்சு. ரெண்டு ஐந்து முறை பெருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு பெருக்கல் ரெண்டின் மதிப்பு முப்பத்தி ரெண்டு. என் ஈக்குவல் டு ஐந்து எனும் பொழுது ஏ ஐந்து ஒன்று பை ரெண்டு பவர் அஞ்சு ப்ளஸ் ஒன்று, அஞ்சு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு ஆறு. ஆறு முறை ரெண்டு பெருக்கும் பொழுது ஐந்து முறை பெருக்கும் பொழுது மதிப்பு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ரெண்டின் மதிப்பானது அறுபத்தி நாலு. என் ஈக்குவல் டு ஆறு என பிரதியிடுறோம். ஏ ஆறு ஈக்குவல் டு ஒன்று டிவைடட் பை ரெண்டு பவர் ஆறு ப்ளஸ் ஒன்று, ஒன்று பை ரெண்டு பவர் ஏழு. ஆறு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு அறுபத்தி நாலு, ஏழு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு நூற்றி இருபத்தி எட்டு. அறுபத்தி நாலு பெருக்கல் இரண்டு நூற்றி இருபத்தி எட்டு. தேர்ஃபோர் முதல் ஆறு உறுப்புகள் முதல்ல கணக்கிட்டுட்டோம். முதல் ஆறு உறுப்புகள் முறையே ஒன்று பை நாலு, ஒன்று பை எட்டு, ஒன்று பை பதினாறு, ஒன்று பை முப்பத்தி ரெண்டு, ஒன்று பை அறுபத்தி நாலு மற்றும் ஒன்று பை நூற்றி இருபத்தி எட்டு. இது என்ன தொடர் வரிசைன்னு கணக்கிடுறோம். இந்த தொடர் வரிசை பார்க்குறப்ப இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக அமையுமானா அமையாது. பொது விகிதமானது நமக்கு சமமாக அமையும். ஆர் டூ கணக்கிடுவதற்கான, அதாவது ஆர் கணக்கிடுவதற்கான நிபந்தனை டி டூ பை டி ஒன்று, டி டூவின் மதிப்பு ஒன்று பை எட்டு பை ஒன்று பை நாலு எனும் பொழுது இதை எப்படி சுருக்கலாம்? ஒன்று பை எட்டு பெருக்கல் நாலு பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம். ஒரு நான்கு நான்கு ரெண்டாங்கு எட்டு, மதிப்பு ஒன்று பை இரண்டு. இதே போல் அடுத்தடுத்த உறுப்புகள் T three by T two ஏது கணக்கிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்று பை பதினாறு பை ஒன்று பை எட்டு. இதையும் ஒன்று பை பதினாறு பெருக்கல் எட்டு பை ஒன்றுன்னு எழுதலாம். ஒரு எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறு, ஒன்று பை இரண்டு. எனவே பொது விகிதம் ஆறின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு என அமைகிறது. இப்போ பொது விகிதம் சமமாக இருக்கிறதுனால இந்த தொடர் வரிசையானது ஒரு பெருக்கு தொடர் வரிசையாக அமையும். தேர்ஃபோர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது கணக்கிட்டிருக்கக்கூடிய தொடர் வரிசை ஒன்று பை நாலு, ஒன்று பை எட்டு, ஒன்று பை பதினாறு, ஒன்று பை முப்பத்தி இரண்டு, கம ஒன்று பை அறுபத்தி நாலு, ஒன்று பை நூற்றி இருபத்தி எட்டு எக்ஸட்ரா என்பது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. பெருக்கு தொடர் வரிசை எப்படி குறிப்பிடுவோம்? ஜிபின்னு சொல்லுவோம். பெருக்கு தொடர் வரிசை ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய என்னாவது உறுப்பையும் ஏஎன்னு எடுக்கிறோம். ஏஎன் என்பது என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் ப்ளஸ் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது என் பெருக்கல் என் ப்ளஸ் மூணு பெருக்கல் என் ப்ளஸ் நான்கு என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் எண்ணின் மதிப்புகளை பிரதியிடுறோம். ஒன்றுலேருந்து ஆறு வரையிலான மதிப்புகளை பிரதியிடும் பொழுது என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது ஏ ஒன்னின் மதிப்பானது ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் நான்கு. இதை சுருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் மூணு பை ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் நாலின் மதிப்பு ஐந்து, மூ ரெண்டு ஆறு, பதினைந்து ப்ளஸ் ஒன்றின் மதிப்பானது பதினாறு. இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணும் பொழுது மூ ரெண்டு ஆறு, எட்டு ரெண்டு பதினாறு, மதிப்பு மூணு பை எட்டு. என் ஈக்குவல் டு இரண்டு என பிரதியிடும் பொழுது ஏ இரண்டு என்பது ஒன்று இரண்டு ப்ளஸ் ஒன்று இரண்டு ப்ளஸ் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது ரெண்டு ப்ளஸ் மூணு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் நாலு. ரெண்டு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு மூணு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு நாலு பை ரெண்டு ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ரெண்டு ஆறு. நாலு ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு ஆறு, முன்னாங்கு பன்னெண்டு, அறு மூணு பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு இருபது. நாலால் கேன்சல் பண்ணும் பொழுது முன்னாங்கு பன்னெண்டு, ஐநாங்கு இருபது, மதிப்பானது மூன்று பை ஐந்து. என் ஈக்குவல் டு மூன்று என பிரதியிடலாம். ஏ மூணு என்பது மூணு ப்ளஸ் ஒன்று மூணு ப்ளஸ் ரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது மூணு ப்ளஸ் மூணு பெருக்கல் மூணு ப்ளஸ் நான்கு. மூணு ப்ளஸ் நான்கு ஒன்றின் மதிப்பு நாலு, மூணு ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு ஐந்து பை டினாமினேட்டரில் மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு ஏழு, ஏழு மூ ப்ளஸ் மூணு இருபத்தி ஒன்று.
ஏழு பெருக்கல் மூன்றின் மதிப்பு இருபத்தி ஒன்று. ஐநான்கு இருபது, டினாமினேட்டரில் இருபத்தி ஒன்று ப்ளஸ் மூன்றின் மதிப்பு இருபத்தி நான்கு. ஐநான்கு இருபது, ஆறு நான்கு இருபத்தி நாலு, மதிப்பானது ஐந்து பை ஆறு. என் ஈக்குவல் டு நான்கு என பிரதியிடும் பொழுது ஏ நான்கு என்பது நாலு ப்ளஸ் ஒன்று, நாலு ப்ளஸ் ரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது எண்ணின் மதிப்பு நான்குன்னு பிரதியிடும் நாலு ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் நான்கு. நாலு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு ஐந்து, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு பை டினாமினேட்டர் மதிப்பு நாலு ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் நாலின் மதிப்பு எட்டு. ஐயாறு முப்பது, மூவாறு மூவெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ப்ளஸ் நாலின் மதிப்பு இருபத்தி எட்டு. பதினஞ்சு ரெண்டு முப்பது, பதினாலு ரெண்டு இருபத்தி நான்கு, மதிப்பு பதினைந்து பை பதினாலு. என் ஈக்குவல் டு ஐந்து என பிரதியிடும் பொழுது ஏ ஐந்தின் மதிப்பானது ஐந்து ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஐந்து ப்ளஸ் இரண்டு பை டினாமினேட்டரில் எண்ணுக்கு பதிலாக ஐந்துன்னு பிரதியிடுற அஞ்சு ப்ளஸ் மூணு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் நாலு, அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, ஐந்து ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு ஏழு பை ஐந்து ப்ளஸ் மூணு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் நாலின் மதிப்பு ஒன்பது. ஆறு ஏழு நாற்பத்தி எட் ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு பை மூவொம்பது இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ப்ளஸ் ஐந்தின் மதிப்பானது முப்பத்தி இரண்டு. ரெண்டால் கேன்சல் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, மதிப்பானது இருபத்தி ஒன்று பை பதினாறு. என் ஈக்குவல் டு ஆறு என பிரதியிடும் பொழுது மதிப்பு ஏ ஆறு ஈக்குவல் டு ஆறு ப்ளஸ் ஒன்று, ஆறு ப்ளஸ் இரண்டு பை ஆறு ப்ளஸ் மூணு பெருக்கல் ஆறு ப்ளஸ் நான்கு. மூ ஆறு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு ஏழு, ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு பை ஆறு ப்ளஸ்ஸு மூணு பெருக்கல் ஆறு ப்ளஸ் நாலின் மதிப்பு பத்து. எட்டேழு ஐம்பத்தி ஆறு பை மூவன் மூணு பெருக்கல் பத்து முப்பது, முப்பது பெருக்கல் முப்பது ப்ளஸ் ஆறின் மதிப்பானது முப்பத்தி ஆறு. ரெண்டால் அதையே வாய்ப்ப ரெண்டாலேயே அடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டால் அடிக்கலாம் அல்லது நாலால் அடிக்கும் பொழுது ஒரு நான்கு நான்கு மீதி ஒன்று, பதினாறுல நன்னாங்கு பதினாறு, ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு, மதிப்பானது பதினான்கு பை முப்பத்தி ஆறு. ஆறு மதிப்புகள் கணக்கிடணும். அப்போ ஆறு உறுப்புகள் கணக்கிட்டுட்டோம். தேர்ஃபோர் முதல் ஆறு உறுப்புகள் முறையே என்னான்னு கணக்கிட்டுருக்குறோம். மூணு பை எட்டு, மூணு பை ஐந்து, ஐந்து பை ஆறு, பதினைந்து பை நான்கு, இருபத்தி ஒன்று பை பதினாறு, பதினாலு பை ஒன்பது. இந்த தொடர் முறையில் பார்த்துட்டோம் அப்படின்னா நியூமரேட்டர் மதிப்புகளில் நமக்கு பொது விகிதமோ அல்லது பொது வித்தியாசமோ சமமாக அமையல. அதே போல் தான் டினாமினேட்டரில் எட்டு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு இருக்குது. எந்த ஒரு மதிப்புலையும் பொது விகிதமோ பொது வித்தியாசமோ சமமாக இல்லாததுனால இது ஒரு ஏபியும் அல்ல ஜிபியும் அல்ல. அதே போல் டினாமினேட்டருக்குரியதில் பொது வித்தியாசம் சமமாக இருந்தால் தான் ஹெச்பின்னு சொல்லுவோம். ஏபியும் இல்லை ஜிபியும் இல்லை அப்படிங்கிறப்ப எந்த ஒரு மதிப்பாகவும் இந்த தொடர் வரிசை அமையாது.
தேர்ஃபோர் மூணு பை எட்டு கமா மூன்று பை ஐந்து கமா ஐந்து பை ஆறு பதினைந்து பை பதினாலு இருபத்தி ஒன்று பை பதினாறு கமா பதினாலு பை ஒன்பது எக்ஸட்ரா என்பது ஏபியும் அல்ல, ஜிபியும் அல்ல, ஹெச்பியும் அல்ல மற்றும் ஏஜிபியும் அல்ல. அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணாவது உறுப்பு ஏஎன் ஈக்குவல் டு நாலு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு பவர் என் என்க. எண்ணின் மதிப்பு ஒன்றிலிருந்து ஆறு வரையும் பிரதியிட்டு ஆறு உறுப்புகள் கணக்கிடுறோம். என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது ஏ ஒன் என்பது நாலு பெருக்கல் ஒன்று பை இரண்டு ஹோல் பவர் ஒன்று, நாலு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு பவர் ஒன்று ஒன்று பை ரெண்டுன்னு எழுதலாம். ஓ ரெண்டு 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 நாலு ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு பெருக்கல் ஒன்றின் மதிப்பு இரண்டு. என் ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுது ஏ இரண்டுன்னு பிரதியிடுறோம். நாலு பெருக்கல் ஒன்று பை இரண்டு ஹோல் பவர் இரண்டு, நாலு பெருக்கல் ரெண்டை ரெண்டு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு நாலு, ஒன்று பை நான்கு, ஒரு நான்கு நான்கு, ஒரு நான்கு நான்கு, மதிப்பு ஒன்று. என் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது ஏ மூன்றின் மதிப்பானது நாலு பெருக்கல் ஒன்று பை இரண்டு நாலு பவர் மூன்று, நாலு பெருக்கல் ரெண்டை மூணு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு நான்கு நான்கு ரெண்டு நான்கு எட்டு, மதிப்பு ஒன்று பை இரண்டு. என் ஈக்குவல் டு நான்கு என பிரதியிடுறோம். ஏ நான்கு என்பது நாலு பெருக்கல் ஒன்று பை இரண்டு பவர் நான்கு, நாலு பெருக்கல் நாலு ரெண்டு முறை பெரு ரெண்டு நாலு முறை பெருக்கும் பொழுது மூன்று முறை பெருக்கும் பொழுது எட்டு, எட்டு பெருக்கல் ரெண்டின் மதிப்பு பதினாறு, ஒரு நான்கு நான்கு நன்னான்கு பதினாறு, ஒன்று பை நான்கு. ஐந்து என பிரதியிடும் பொழுது மதிப்பானது ஏ ஐந்து என்பது நாலு பெருக்கல் ஒன்று பை இரண்டு ஹோல் பவர் ஐந்து, நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் ஒன்று பை முப்பத்தி ரெண்டு, ரெண்டு ஐந்து முறை பெருக்கும் பொழுது மதிப்பு முப்பத்தி இரண்டு, ஒரு நான்கு நான்கு எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, ஒன்று பை எட்டு. அடுத்து என் ஈக்குவல் டு ஆறு என பிரதியிடும் பொழுது ஏ ஆறு என்பது நாலு பெருக்கல் ஒன்று பை இரண்டு ஹோல் பவர் ஆறு, நாலு பெருக்கல் ரெண்டு ஆறு முறை பெருக்கும் பொழுது ஐந்து முறை பெருக்கும் பொழுது மதிப்பு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ரெண்டின் மதிப்பு அறுபத்தி நான்கு, ஒரு நான்கு நான்கு, ஆறில் ஒரு நான்கு நான்கு மீதம் ஒன்று மீதம் ஒன் இரண்டு, இருபத்தி நாலுல ஆறு நான்கு இருபத்தி நாலு, மதிப்பு ஒன்று பை பதினாறு. எனவே முதல் ஆறு உறுப்புகள் முறையே முதல் ஆறு உறுப்புகள் முறையே இரண்டு கமா ஒன்று கமா ஒன்று பை இரண்டு கமா ஒன்று பை நான்கு கமா ஒன்று பை எட்டு கமா ஒன்று பை பதினாறு.
இதன் பொது விகிதங்கள் நமக்கு சமமாக அமையும். பொது விகிதம் ஆர் என்பது T two by T one ஒன்று பை இரண்டு. இதே போல ஆர் ஈக்குவல் டு ஒன்று பை இரண்டு பை ஒன்று எனும் பொழுது அதனுடைய மதிப்பும் ஒன்று பை இரண்டு. அடுத்த உறுப்பு ஆர் கணக்கிடும் பொழுது ஒன்று பை நாலு பை ஒன்று பை இரண்டு சுருக்கும் பொழுது ஒன்று பை நாலு பெருக்கல் ரெண்டு பை ஒன்றுன்னு எழுதுவோம். ஒரு ரெண்டு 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 நாலு ஒன்று பை இரண்டு. எனவே ஆரின் மதிப்பு நமக்கு பொதுவாக அமையுது ஒன்று பை இரண்டு என பொதுவாக அமைவதால் தேர்ஃபோர் தொடர் வரிசை ரெண்டு கமா ஒன்று கமா ஒன்று பை இரண்டு கமா ஒன்று பை நாலு ஒன்று பை எட்டு ஒன்று பை பதினாறு எக்ஸட்ரா என்பது ஒரு பெருக்குத்தொடர் வரிசை. ஒரு பெருக்குத்தொடர் வரிசை, அதாவது ஜிபி ஆகும். அடுத்து நான்காம் சப்டிவிஷன் பொது உறுப்பு என்னாவது உறுப்பு ஏஎன் என்பது மைனஸ் ஒன்று பவர் என் பை என் என்க. என்னாவது உறுப்பை ஏஎன்னு எடுக்கிறோம். முதல் ஆறு உறுப்புகள் எனும் பொழுது என் ஈக்குவல் டு ஒன்று என பிரதியிடும் பொழுது ஏ ஒன் ஆனது மைனஸ் ஒன்று பவர் என், என்னின் மதிப்பு ஒன்றுன்னு பிரதியிடுறோம், பை ஒன்று. மைனஸ் ஒன்று பவர் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று ஒன்றால் வகுக்கும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று தான். என்னின் மதிப்பு இரண்டு என பிரதியிடும் பொழுது ஏ டூ என்பது மைனஸ் ஒன்று பவர் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பு இரண்டு, மைனஸ் ஒன்று ரெண்டு முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ் ஒன்றுன்னு ஆயிடும், ஒன்று பை இரண்டு. என் ஈக்குவல் டு மூன்று என பிரதியிடும் பொழுது ஏ மூணு என்பது மைனஸ் ஒன்று பவர் மூணு பை மூன்று. மைனஸ் ஒன்று மூணு முறை பெருக்கும் பொழுது minus into minus plus, plus into minus minus ஒன்று பை மூன்று. என் ஈக்குவல் டு நான்கு என பிரதியிடுறோம். ஏ நான்கு என்பது மைனஸ் ஒன்னின் அடுக்கு நான்கு பை நான்கு. மைனஸ் ஒன்று நாலு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ப்ளஸ் ஒன்று பை நான்கு. என் ஈக்குவல் டு ஐந்து என பிரதியிடுறோம். ஏ ஐந்து என்பது மைனஸ் ஒன்னின் அடுக்கு அஞ்சு பை ஐந்து. மைனஸ் ஒன்று ஐந்து முறை பெருக்கிறோம், நாலு முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ் ஒன்று பை ஐந்து. என் ஈக்குவல் டு ஆறு எனும் பொழுது ஏ ஆறானது மைனஸ் ஒன்னின் அடுக்கு ஆறு பை ஆறு. மைனஸ் ஒன்று ஆறு முறை இரட்டைப்படையில் பெருக்கும் பொழுது ப்ளஸ் ஒன்றுன்னு ஆயிடும், பை டினாமினேட்டர் மதிப்பு ஆறு. தர்ஃபோர் முதல் ஆறு உறுப்புகள் முறையே மைனஸ் ஒன்று, ஒன்று பை இரண்டு, மைனஸ் ஒன்று பை மூன்று, ப்ளஸ் ஒன்று பை நாலு, மைனஸ் ஒன்று பை ஐந்து, ப்ளஸ் ஒன்று பை ஆறு. இந்த தொடர் வரிசையில் பார்த்துட்டோம்னா பொது விகிதங்கள் பொது வித்தியாசங்கள் நமக்கு சமமாக அமையாது. அதே போல் பொது விகிதம்னு பார்க்குறப்ப ஒன்று பை ரெண்டு பை மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மைனஸ் ஒன்று பை இரண்டு, மைனஸ் ஒன்று பை மூன்று பை ஒன்று பை இரண்டுங்கிறப்பையும் ஆரின் மதிப்பு மாறுபடும். எனவே இது ஏபியாகவும் இருக்காது, ஜிபியாகவும் இருக்காது, ஹெச்பி மற்றும் ஏஜிபியும் அல்ல. எனவே தீர்வு தேர்ஃபோர் மைனஸ் ஒன்று கமா ஒன்று பை இரண்டு, மைனஸ் ஒன்று பை மூன்று, ஒன்று பை நாலு, மைனஸ் ஒன்று பை ஐந்து, ஒன்று பை ஆறு என்பது என்ற தொடர் வரிசையானது ஏபியும் அல்ல, ஜிபியும் அல்ல, ஹெச்பி இசைத்தொடர் வரிசையும் அல்ல மற்றும் ஏஜிபி கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்குத்தொடர் ரெண்டுமாகவும் அல்ல. அடுத்த சப்டிவிஷன் ஐந்தாவது சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய என்னாவது உறுப்பை ஏ என்னன்னு எடுக்கிறோம். ரெண்டு என் ப்ளஸ் மூன்று பை மூணு என் ப்ளஸ் நான்கு என்க. என்னாவது உறுப்பை ஏ என்னன்னு எடுக்கிறோம். முதல் ஆறு உறுப்புகள் எண்ணுக்கு ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது ஏ ஒன் என்பது ரெண்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூன்று பை டினாமினேட்டரில் ரெண்டு பெருக்கல் ஒன்று மூணு மூணு என்னன்னு இருக்கு. அப்போ மதிப்பு மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் நான்கு. ரெண்டு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு ஐந்து, மூணு ப்ளஸ் நாலின் மதிப்பு ஏழு. என் ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுது ஏ இரண்டு என்பது ரெண்டு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் மூணு பை மூணு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் நான்கு. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு ஏழு, ரெண்டு மூணு ஆறு ப்ளஸ் நாலின் மதிப்பு பத்து. என் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது ஏ மூன்றானது ரெண்டு பெருக்கல் மூணு ப்ளஸ் மூன்று பை மூணு பெருக்கல் எண்ணிற்கு பதிலாக மூன்றுன்னு பிரதியிடுறோம் ப்ளஸ் நான்கு. ரெண்டு மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு ஒன்பது, மூணு ஒன்பது ப்ளஸ் நாலின் மதிப்பு பதிமூன்று. என் ஈக்குவல் டு நான்கு. ஏ நான்கு என்பது ரெண்டு பெருக்கல் நான்கு ப்ளஸ் மூன்று பை டினாமினேட்டர் மூணு பெருக்கல் நான்கு ப்ளஸ் நான்கு. ரெண்டாங்கு எட்டு, எட்டு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு பதினொன்று, முன்னாங்கு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் நாலின் மதிப்பானது பதினாறு. என் ஈக்குவல் டு ஐந்து என பிரதியிடும் பொழுது மதிப்பு ஏ ஐந்தானது ரெண்டு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் மூன்று பை மூணு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் நான்கு. ரெண்டு அஞ்சு பத்து, பத்து ப்ளஸ் மூன்று பதிமூன்று, மூவஞ்சு பதினஞ்சு, பதினைந்து ப்ளஸ் நாலின் மதிப்பு பத்தொன்பது. எண்ணின் மதிப்பு ஆறு என பிரதியிடும் பொழுது ஏ ஆறானது ரெண்டு பெருக்கல் ஆறு ப்ளஸ் மூன்று பை டினாமினேட்டரில் மூணு பெருக்கல் ஆறு ப்ளஸ் நான்கு. ரெண்டு ஆறு பன்னெண்டு ப்ளஸ் மூன்று பதினைந்து, மூவாறு பதினெட்டு ப்ளஸ் நாலின் மதிப்பானது இருபத்தி இரண்டு. இப்போ முதல் ஆறு உறுப்புகள் எழுதிடுறோம். தேர்ஃபோர் முதல் ஆறு உறுப்புகள் முறையே முதல் ஆறு உறுப்புகள் முறையே ஐந்து பை ஏழு, ஏழு பை பத்து, ஒன்பது பை பதிமூன்று, பதினொன்று பை பதினாறு, பதிமூணு பை பத்தொன்பது, பதினைந்து பை இருபத்தி இரண்டு. இந்த தொடர் வரிசையில் பார்த்துட்டோம் அப்படின்னா நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு உண்டான பொது வித்தியாசம் சமமாக இருக்குது, டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்புக்கு உண்டான பொது வித்தியாசமும் சமமாக இருக்குது. அப்போ இது நியூமரேட்டரை மட்டும் பார்த்தோம்னா ஏபியாகவும் டினாமினேட்டரை மட்டும் பார்த்தோம்னாலும் ஏபியாகவும் இருக்கும். ஆனால் வந்து இரண்டையும் சேர்த்து பார்க்குறப்ப ஒரு ஏபியாகவும் அமையாது, ஜிபியாகவும் அமையாது. எனவே இந்த தொடர் வரிசையானது தேர்ஃபோர் ஏ ஐந்து பை ஏழு, ஏழு பை பத்து, ஒன்பது பை பதிமூன்று, பதினொன்று பை பதினாறு, பதிமூணு பை பத்தொன்பது, பதினைந்து பை இருபத்தி இரண்டு என்பது எக்ஸட்ரா என்பது ஒரு ஏபியும் அல்ல, ஜிபியும் அல்ல, ஹெச்பி இசைத்தொடர் வரிசையும் அல்ல மற்றும் ஏஜிபியும் அல்ல. அடுத்து ஆறாம் சப்டிவிஷன். ஆறாம் சப்டிவிஷனானது ஏஎன் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மாறிலி மதிப்பு ஏஎன் என்பது ஒரு மாறிலி மதிப்பாக உள்ளது. இப்போ எண்ணுக்கு எத்தனை எண்கள், எண்ணுக்கு எந்த ஒரு மதிப்பு பிரதியிட்டாலுமே நமக்கு இதனுடைய மதிப்பு மாறாது. என் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னாலும் ஏ ஒன்னின் மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான். என் ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுதும் ஏ டூ என்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. என் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுதும் ஏ த்ரீ என்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. மாறிலி மதிப்பாக இருக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. என் ஈக்குவல் டு நான்கு எனும் பொழுது ஏ ஃபோரின் மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. என் ஈக்குவல் டு ஐந்து எனும் பொழுது ஏ ஐந்தின் மதிப்பானது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. என் ஈக்குவல் டு ஆறு எனும் பொழுதும் ஏ ஐந்தின் மதிப்பானது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த தொடர் வரிசையில் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஏபி, அதாவது முதல் ஆறு உறுப்புகளை முதல்ல எடுத்து எழுதிடலாம். முதல் ஆறு உறுப்புகள் முதல் ஆறு உறுப்புகள் முறையே ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, திரும்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு. முதல் ஆறு உறுப்புகளை எடுத்து எழுதிடுறோம். இந்த தொடர் வரிசையில் டியோட மதிப்பு, டி என்பது பொது விகிதம், பொது வித்தியாசம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மைனஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மதிப்பு பூஜ்ஜியம். அதே போல் ஆறு என்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பை ரெண்டாயிரத்தி பதினெட்டு கேன்சல் பண்ணிட்டோம்னா அனைத்து இடத்துலையுமே விகிதமானது ஒன்று தான். இரண்டு மதிப்புகளுமே சமமாக இரு, டியின் மதிப்புகளும் பூஜ்ஜியம்னு சமமாக இருக்கும், ஆறின் மதிப்புகளும் ஒன்றுன்னு சமமாக இருக்கிறதுனால இது ஒரு ஏபியாகவும் அமையும், ஜிபியாகவும் அமையும். தேர்ஃபோர் தொடர் வரிசை ரெண்டாயிரத்தி பதினெட்டு கமா ரெண்டாயிரத்தி பதினெட்டு கமா ரெண்டாயிரத்தி பதினெட்டு கமா பதினெட்டு பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு எக்ஸட்ரா என்பது ஒரு ஏபி மற்றும் ஜிபி ஆகும். அடுத்து ஏழாம் சப்டிவிஷன். ஏழாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணாம் உறுப்பு ஏஎன்னு எடுக்கிறோம். ஏஎன் என்பது மூணு என் மைனஸ் இரண்டு பை டினாமினேட்டரில் மூணு பவர் என் மைனஸ் ஒன்று என்க. மதிப்புகளை பிரதியிடுறோம். எண்ணிற்கு ஒன்று என பிரதியிடும் பொழுது ஏ என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது ஏ ஒன்றின் மதிப்பு மூணு பெருக்கல் ஒன்று மைனஸ் இரண்டு பை மூணின் அடுக்கு ஒன்று மைனஸ் ஒன்று, மூணு மைனஸ் இரண்டு பை மூணின் அடுக்கு பூஜ்ஜியம், ஒன்று பை ஒன்றுன்னு வரும். ஒன்று பை ஒன்றின் மதிப்பானது ஒன்று. என் ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுது ஏ இரண்டு என்பது மூணு பெருக்கல் ரெண்டு மைனஸ் இரண்டு பை மூணின் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்று. மூ ரெண்டு ஆறு, ஆறு மைனஸ் ரெண்டின் மதிப்பு நான்கு பை டினாமினேட்டரில் ரெண்டு மைனஸ் ஒன்றின் மதிப்பு ஒன்று, இப்போ மூணின் அடுக்கு ஒன்று மூன்று. என் ஈக்குவல் டு மூன்று என பிரதியிட ஏ மூன்றின் மதிப்பானது மூணு பெருக்கல் மூணு மைனஸ் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது மூணு பெருக்கல் மூணு மைனஸ் ஒன்று. மும்மூணு ஒன்பது மைனஸ் ரெண்டின் மதிப்பு ஏழு. அடுக்கில் மூணு பவர் மூணு மைனஸ் ஒன்றின் மதிப்பு மூணு பவர் ரெண்டு, மூணு பவர் ரெண்டின் மதிப்பானது ஒன்பது. மூணு பெருக்கல் மூன்று எனும் பொழுது மதிப்பு ஒன்பது. என் ஈக்குவல் டு நான்குன்னு பிரதியிடுறோம். ஏ நான்கின் மதிப்பு மூணு பெருக்கல் நாலு மைனஸ் இரண்டு பை மூணின் அடுக்கு நாலு மைனஸ் ஒன்று. முன்னாங்கு பன்னெண்டு, பன்னெண்டு மைனஸ் ரெண்டின் மதிப்பு பத்து. மூணின் அடுக்கு மூன்று எனும் பொழுது மும்மூணு ஒன்பது, ஒன்பத்தி மூணு இருபத்தி ஏழு. என் ஈக்குவல் டு ஐந்து என பிரதியிடும் பொழுது ஏ ஐந்தின் மதிப்பு மூணு பெருக்கல் ஐந்து மைனஸ் இரண்டு பை மூணு பவர் அஞ்சு மைனஸ் ஒன்று. மூவஞ்சு பதினஞ்சு மைனஸ் ரெண்டின் மதிப்பு பதிமூன்று பை டினாமினேட்டரில் மூணின் அடுக்கு நாலுன்னு வரும். மூணு முறை பெருக்கும் பொழுது இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பெருக்கல் மூன்று எண்பத்தி ஒன்று. என் ஈக்குவல் டு ஐந்து என பிரதியிட மதிப்பானது ஏ என் ஈக்குவல் டு ஆறு என பிரதியிட மதிப்பானது ஏ ஆறு என்பது மூணு பெருக்கல் ஆறு மைனஸ் இரண்டு பை மூணு பவர் ஆறு மைனஸ் ஒன்று. ஆறு மூணு பதினெட்டு மைனஸ் ரெண்டு பதினாறு, இரவு எண்பத்தி ஒன்று, மூணு பவர் அஞ்சுன்னு வரும். நாலு முறை பெருக்கும் பொழுது எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று பெருக்கல் மூன்றின் மதிப்பானது இரநூத்தி நாற்பத்தி மூன்று. எனவே முதல் ஆறு உறுப்புகள் முறையே முதல் ஆறு உறுப்புகள் முறையே ஒன்று கமா நாலு பை மூன்று, ஏழு பை ஒன்பது, பத்து பை இருபத்தி ஏழு, பதிமூன்று பை எண்பத்தி ஒன்று, பதினாறு பை இரநூத்தி நாற்பத்தி மூன்று. இந்த தொடர் வரிசையில் பார்த்துட்டோம் அப்படின்னா நியூமரேட்டர் மதிப்புகள்லாம் நமக்கு நாலு மைனஸ் ஒன்றின் மதிப்பு மூன்று, ஏழு மைனஸ் நாலு மூன்று, பத்து மைனஸ் ஏழு மூன்று, பதிமூணு மைனஸ் பத்து எனும் பொழுது மதிப்பு மூன்று, பதினாறுக்கும் மூணு பதிமூன்றுக்கும் இடையேயான வித்தியாசம் மூன்றுன்னு இருக்குது. அதே போல் டினாமினேட்டர் மதிப்புகளில் பார்த்துட்டோம் அப்படின்னா மூணு பை ஒன்று மதிப்பு மூன்று. டினாமினேட்டர் மதிப்புகள் அனைத்துமே நமக்கு விகிதங்கள் சமமாக இருக்குது. மூணு பை ஒன்று மூணு. T three by T two எனும் பொழுது ஒன்பது மைனஸ் ஒன்பது பை மூணு மூணு, இருபத்தி ஏழு பை ஒன்பது மூணு, எண்பத்தி ஒன்று பை இருபத்தி ஏழு எனும் பொழுது மதிப்பு மூன்று, இரநூத்தி நாற்பத்தி மூணு பை எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறப்ப மதிப்பு மூன்றுன்னு இருக்குது. இப்போ நியூமரேட்டர் மதிப்புகளில் பொது வித்தியாசம் சமமாக இருக்குது, டினாமினேட்டர் மதிப்புகளில் பொது விகிதங்கள் சமமாக இருக்குது. அதாவது ஒன்று பை மூணு இது போல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு விகிதங்கள் சமமாக இருக்குது. அப்போ பெருக்கல்ல ஒவ்வொரு மதிப்புகளையும் நம்ம எடுக்கிறப்ப ஏபியு இருக்குது, ஜிபியு இருக்குது. அப்படிங்கிறனால இந்த தொடர் வரிசையில் இதை ஒரு ஏஜிபின்னு சொல்லலாம். ஏஜிபி.
தேர்ஃபோர் தொடர் வரிசை ஒன்று கமா நாலு பை மூன்று கமா ஏழு பை ஒன்பது, பத்து பை இருபத்தி ஏழு, பதிமூன்று பை எண்பத்தி ஒன்று, பதினாறு பை இரநூத்தி நாற்பத்தி மூன்று எக்ஸட்ரா என்பது ஒரு பெருக்குத் தொடர் வரிசை ஏ ஜிபி ஆகும். Thank you.